Welcome to Pavi Nutrition channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஹெர்பலைஃப் நியூட்ரிஷனில் இருக்க ஃபார்முலா 1 பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஹெர்பலைஃப் நியூட்ரிஷனில் இருக்க இந்த ஃபுட்டை ஃபாலோ பண்ணி நிறைய பேர் வெயிட் லாஸ் பண்ணுறீங்க. அப்படி ஃபாலோ பண்ணும்போது எனக்கு வெயிட் லாஸ் ஆகலை, வெயிட் இன்க்ரீஸ் ஆகுது. அது மட்டும் இல்லை, இதை ஃபாலோ பண்ணி நான் 5 கிலோ வெயிட் லாஸ் பண்ணேன். அகைன் இந்த ஃபுட்டை என்னால் ஃபாலோ பண்ண முடியாதனால நெக்ஸ்ட்டு 2 மந்த்லேயே பார்த்தீங்கன்னா என்னோடய வெயிட் 10 கிலோவாக அதிகமாகிடுச்சு. இந்த மாதிரி ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஸோ மிஸ் பண்ணாமல் ஃபுல் எண்டிங் வரையும் பாருங்கள். ஃபஸ்ட்டு என்னோடய வீடியோ நீங்கள் பார்க்குற வியூவர்ஸாக இருந்தால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க பீப்பிள், எதனால் உங்களுக்கு வெயிட் இன்க்ரீஸ் ஆச்சு, என்ன ரீசனால் லாஸ் ஆகலை, அதுக்குண்டான டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு ஹெர்பலைஃப் நியூட்ரிஷனில் நீங்கள் எடுத்துக்கிற பெஸ்ட் ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபார்முலா 1 நியூட்ரிஷன் ஷேக் மிக்ஸ் தான். இந்த ஃபார்முலா 1ல் எடுத்துக்கும் போது நமக்கு வெயிட் கண்ட்ரோல் ஆகும், வெயிட் மேனேஜ் ஆகும். ஸோ இது எல்லாமே நடக்கும். எப்படின்னா உங்கள் ஃபாலோஅப் மூலம் தான். நீங்கள் ஒன் டைம் மட்டும் ஃபார்முலா 1 நியூட்ரிஷனை ஃபாலோ பண்ணுறீங்க, அதாவது மார்னிங் மட்டும் ஷேக் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வெயிட் மெயின்டைன் ஆகும். ரெண்டு வேளையும் ஷேக் எடுத்து சப்ளிமெண்ட்ரி ஆட் பண்ணி நீங்கள் ஷேக் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும். ஸோ கூடவே நிறைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே பண்ணி சப்ளிமெண்ட்ரி அஃப்ரெஷ் எல்லாத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ச் லாஸ் ஆகும், வெயிட் லாஸ் ஆகும், ஃபேட் லாஸ் ஆகும். ஸோ கரெக்டான சீக்கிரமாக உங்கள் ஐடியல் வெயிட் ரீச் ஆக இந்த ஃபாலோஅப் மெத்தட் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இதில் எந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமான இன்ஃபர்மேஷனுங்க, 5 கிலோ நீங்கள் லாஸ் பண்ணாங்க, கேப் விட்டு திரும்பவும் ஒரு 2 மந்த்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 10 kg increase ஆச்சு அப்படின்னு சொல்கிறீங்க. இதுக்கெல்லாம் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கரெக்டான டயட் ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டீங்க. ஸோ ஹெர்பலைஃப் எடுத்தால் வெயிட் லாஸ் பண்ண முடியும் அப்படின்றது கான்ஃபிடெண்ட்டாக உங்களுக்கு தெரியுது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க, கண்ணா பின்னான்னு நிறைய இன்டேக் பண்ணிடுங்க, கேலரியை ஹெவியாக எடுத்துக்கிறீங்க. ஸோ கண்டிப்பாக வெயிட் இன்க்ரீஸ் தான் ஆகும், டிக்ரீஸ் ஆகாது. நீங்கள் வெயிட் லாஸ் பண்ண பிறகும் உங்களுடைய கேலரியை கரெக்டாக எடுக்கணும். அதுக்கு தான் சொல்கிறது, நீங்கள் எப்பயுமே ஐடியல் வெயிட்டோட ஒரு 2 கிலோ, அதாவது அண்டர் வெயிட் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த 2 கிலோவில் உங்கள் வெயிட்டு மேனேஜ்மெண்ட் ஆகும். ஸோ கண்டிப்பாக வெயிட் இன்க்ரீஸ் ஆகாது. ஸோ நான் சொன்ன இந்த மெத்தடில் ஹெர்பலைஃபை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஐடியல் வெயிட்டோட நீங்கள் பல வருஷம் ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருக்க முடியும். ஸோ என்னுடைய ஃபாலோப் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்க காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய ஃபாலோப் மூலிமா ஹெர்பலைஃபை ஃபாலோ பண்ணி நீங்கள் பெஸ்ட்டான ரிசல்ட் எடுக்க ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லை, நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, ஆன்லைனில் கிடைக்கிற ப்ராடக்ட் எல்லாமே ஒரிஜினல் அப்படின்னு பை பண்ணுறீங்க. கண்டிப்பாக கிடையவே கிடையாது.
நிறைய பேர் லோ ப்ரைஸில் தராங்க அப்படின்றதுக்காக நீங்கள் அவங்கள்ட்ட இருந்து பை பண்ணாதீங்க. ஹெர்பலைஃப் கம்பெனி கொடுத்துருக்காங்க பெஸ்ட்டான method, Herbalife preferred customer ID. கம்பெனியே கொடுத்த ஐடியை யூஸ் பண்ணி நீங்கள் டேரெக்டாக கம்பெனிலேருந்து ப்ராடக்டை பை பண்ணுங்கள். அந்த மெத்தட் எப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்பிளே இருக்க என்னுடைய நம்பர் கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுறேன். ஹெர்பலைஃப் சம்மந்தமாக உங்களுக்கு any doubt, any information, just call for me, I will help to me. So இந்த வீடியோ மூலயமா ஹெர்பலைஃபை ஃபாலோ பண்ணி எப்படி உங்கள் வெயிட் மெயின்டைன் பண்ணுறது, எப்படி வெயிட் லாஸ் பண்ணுறது அப்படின்ற ஃபாலோஅப் மெத்தட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் நெய்பருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Take care, bye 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 viewers.